ஹலோ, வணக்கங்க. வாங்க சாப்பிடலாமா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துக்கு நான் வீடியோ எடுக்க போனேன்னா அவங்க சாப்பாடு வாங்கி தந்தாவ. நான் அங்கே வச்சு சாப்பிட்றலாம்னு நினைச்சேன் பார்த்துடுங்க. அப்புறம் பார்த்தா அது பக்கத்தில் கோயில் கூட நடந்துட்டு இருந்து. அங்கே கோயிலில் போய் சோறு திங்கலான்னு பார்த்தா அங்கே கோயிலில் சோறு முடிஞ்சிட்டு பார்த்துடுங்க. நேரம் ஆயிடுச்சு. அதனால அவங்க வாங்கிட்டு வந்த சோறை இங்கேயே வச்சுக்கிட்டு, ஏன்னா அதில் வந்து செங்கல்பட்டு அரிசி இல்லை, பொடி அரிசி இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சா, இதில் நிறைய கூட்டெல்லாம் இருக்குது. இது என்ன கூட்டு? அவியல் கூட்டு, பீட்ரூட் கூட்டு. வேஸ்ட் ஆகக்கூடாது பற்றியில் எல்லாம் இருந்தாலும் எடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் அதில் பொரிச்ச மீன். அப்பா. ஓகே, இது ரெண்டு தான் எடுக்கலாம். அடுத்து எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன வச்சாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இதை காட்டுக்கிட்ட கத்திரிக்காய் தீயல் வச்சாவ. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதை வச்சு நான் வெரசி தின்றுவேன். அப்புறம் வந்து இதில் அவியல் கூட்டு, பீட்ரூட் கூட்டு, மோர் எல்லாமே இருக்குது. சரியா? நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.